ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் welcome back. இது உங்கள் tips tamil tech channel. அனைவரையும் அன்போடு வரவேற்கிறது. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த பத்திர நகல் பார்த்தீங்கன்னா உடனடியாக ஆன்லைனில் எடுக்கலாம்னு சொல்லி இப்போ அப்ளிகேஷன் கொடுத்துருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா அலாட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பற்றி இன்றைக்கி நான் வீடியோ பார்க்க போகிறோம். வாங்க டேட்டா வீடியோக்குள்ள போயிடலாம். இதுக்கான அஃபீஷியல் வெப்சைட் பார்த்தீங்கன்னா tnreginet.gov.in அப்படின்னு போட்டிங்கன்னா இந்த வெப்சைட் வந்துடும். இதில் பார்த்தீங்கன்னா யூசர் ஐடி பாஸ்வேர்டு கண்டிப்பாக இருந்தால் மட்டும்தான் நம்ம பத்திர நகல் இன்ஸ்டன்ட்டாக எடுக்க முடியும். இந்த யூசர் ஐடி பாஸ்வேர்டு எப்படி கிரியேட் பண்ணணும்னு சொல்லி நான் ஒரு வீடியோ இதுக்கு முன்னாடியே போட்டிருக்கேன். அந்த வீடியோ நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் பண்ணுறேன். அதை செக் பண்ணிக்கோங்க எப்படி நீங்கள் எடுக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பத்திரம் எப்படி நம்ம வந்து அப்ளிகேஷன் போடணும்னு சொல்லி நான் வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ நான் இது கீழே வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் பண்ணுறேன். கண்டிப்பாக நீங்கள் யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். அதை பார்த்துட்டு நீங்கள் வந்து பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக ஒரு பத்திரம் வந்து அப்ளிகேஷன் போட்டாச்சு, பேமெண்ட்டும் கட்டியாச்சு, ஆனால் இன்ஸ்டன்ட்டாக டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னா எப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ என்னோட யூசர் ஐடி நான் பாஸ்வேர்டை வந்து நான் லாகின் பண்ணிக்கிறேன். இந்த கேப்சா போட்டுக்கலாம். உள்நுழை கொடுத்தோன்னா நம்மளோட வெப்சைட் இப்படி தான் வந்துடும். சரிங்களா மக்களே? இதில் பாருங்கள், மேலேயே பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் நமக்கு ஒன்று கொடுத்துட்டாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இன்ஸ்டன்ட் ஆஃப் சர்டிஃபிகேட் காப்பி டவுன்லோட்னு கொடுத்துருக்காங்களா? என்ன சொல்லியிருக்காங்க? ஃபஸ்ட்டு மேக் பேமெண்ட், அப்புறம் கோ டு சிசி ரெக்யூஸ்ட், அப்புறம் பார்த்தீங்கன்னா select the corresponding CC application by clicking radio button, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிளிக் சிசி பிரிண்ட் டவுன்லோட் சிசின்னு இருக்கா, இந்த ஆப்ஷன் தான். ஸோ நான் வந்து அவங்க மெசேஜாக கொடுத்துட்டாங்க. நிறைய பேருக்கு அந்த ஆப்ஷன் தெரியாது. இப்போ நான் ஒரு டாக்குமெண்ட்டுக்கு வந்து பணம் கட்டிட்டேன், ஆனால் ரொம்ப நாளாக எனக்கு வந்து டாக்குமெண்ட் வராமல் இருக்குது. ஸோ வந்து அந்த டாக்குமெண்ட் வந்து எப்படி இன்ஸ்டண்ட்டாக எடுக்கலாம்? ஒருவேளை நான் பணம் கட்டிட்டு அடுத்த நிமிஷமே கூட நம்ம வந்து நம்ம டாக்குமெண்ட் காப்பி இன்ஸ்டண்ட்டாக எடுக்கலாம். அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்குறோம். இப்போ பாருங்கள், நான் இந்த இடத்துல பாருங்கள் கோரிக்கை பட்டியல் வந்துட்டேன். இந்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா இதுதான் இந்த ரேடியோ பட்டனுங்கிறது. இந்த ரேடியோ பட்டன் கிளிக் பண்ணிங்கன்னா நமக்கு கீழே இந்த இடத்துல பிரிண்ட் சிசின்னு ஒரு ஆப்ஷன் வந்துச்சு பார்த்தீங்களா? இதை கொடுத்தோம்னா இன்ஸ்டண்ட்டாக நமக்கு வந்துடும். இதை நம்ம பேமெண்ட் கட்டிட்டோம்னா டேரெக்டாக நமக்கு இந்த ஆப்ஷன் வந்துடும். இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டோம்னா நமக்கு நம்மளோட டாக்குமெண்ட்டு டவுன்லோட் ஆயிரும். இதை கிளிக் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த இடத்துல பதிவிறக்குகன்னு வந்துடும். இப்போ நான் ஒரு டாக்குமெண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா பணம் கட்டிட்டேன். ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மைனஸ்லேயே இருக்கும். அதாவது பேமெண்ட்டும் கட்டியாச்சு, ரொம்ப நாளாக பெண்டிங்லேயே இருக்கும். ஸோ அதை நான் என்ன பண்ணணும்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த இடத்துல அந்த ரேடியோ பட்டன் கிளிக் பண்ணிவிட்டு கீழே வந்து சிசி அந்த ஆப்ஷன் வந்துச்சு பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணிடுங்க. அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு லோடிங் ஆகும். சும்மா ஜஸ்ட் இப்படி லோடிங் ஆகும். லோடிங் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பதிவிறக்குக அப்படின்னு சொல்லி ஆப்ஷன் வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம எப்பயும் போல் நம்ம டவுன்லோட் பண்ணிக்கலாம், நம்மளோட டாக்குமெண்ட்டு டவுன்லோட் ஆயிரும். இப்படி தான் வந்து இன்ஸ்டண்ட்டாக எடுத்துக்கலாம். இது உடனே பேமெண்ட் கட்டிட்டு அடுத்த நிமிஷமாக கூட நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் இதில் ஒரு மைனஸ் பாயிண்ட் என்னன்னா நம்ம பிளாக் அண்ட் ஒயிட் மட்டும் தான் எடுக்க முடியும், கலர் காப்பி வராது. இப்போ கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிளாக் அண்ட் ஒயிட் மட்டும் தான் கொடுக்குறாங்க. ஸோ QR வச்சது உடனே நம்ம எடுத்துக்கலாம். நிறைய பேர் தேவைப்படும், அதாவது பத்திரத்துக்குலாம் நிறைய தேவைப்படும். அவங்க இந்த ஆப்ஷன் யூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். மொத்தத்தில் பிளாக் அண்ட் ஒயிட் கலர் எது இருந்தாலும் நமக்கு போதும், நமக்கு இன்ஸ்டண்ட்டாக நமக்கு கிடைக்குது. ஸோ வந்து எல்லோரும் நம்ம படித்து பார்த்துக்கலாம். இதில் வந்து என்னென்ன ஆப்ஷன்ஸ் பண்ணியிருக்காங்க, யாரெல்லாம் வந்து இதை கையெழுத்து போட்டிருக்காங்கன்னு சொல்லி இதெல்லாம் பார்த்துக்கலாம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 100 வருஷ ரெக்கார்டு வந்து கவர்மெண்ட் கொடுத்துருக்காங்க இன்ஸ்டண்ட்டாக எடுக்கிற மாதிரி. இது ஒரு நல்ல ஆப்ஷன் தான், வரவேற்கக்கூடிய ஆப்ஷன் தான். கண்டிப்பாக அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. சிம்பிளான ஆப்ஷன் தான். ஜஸ்ட் நீங்கள் கோரிக்கை பட்டியல் போகிறீங்க, ஜஸ்ட் கிளிக் பண்ணி இந்த கோரிக்கை பட்டியல் போகிறீங்க. அந்த இடத்துல நம்ம பேமெண்ட் கட்டி வெயிட்டிங்கில் இருக்கும். இந்த இடத்துல பதிவிறக்க ஆப்ஷன் வராமல் இருக்கும். ஆனால் ரொம்ப நாளாக வெயிட்டிங்கில் இருக்கும். அப்படி இல்லையா இப்போயே நீங்கள் பேமெண்ட் கட்டிட்டு அடுத்த நிமிஷமே கூட இந்த இடத்துல வந்து ரேடியோ பட்டன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு லைட்டாக ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்கன்னா பிரிண்ட் சிசின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஜஸ்ட் நமக்கு அந்த இடத்துல பதிவிறக்க ஆப்ஷன் உடனே வந்துடும். நம்ம அந்த பத்திரத்தை டவுன்லோட் பண்ணிக்கலாம். இப்படி தான் எடுக்கணும். கண்டிப்பாக உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லி கொடுத்துருவேன். புரியலனா கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. ஈஸியான ஆப்ஷன் தான். சரிங்களா மக்களே, இந்த பத்திரம் எப்படி நம்ம அப்ளிகேஷன் போடணும்னு சொல்லி நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அந்த வீடியோ நான் கண்டிப்பாக இந்த வீடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுறேன். யூஸ்ஃபுல்லான வீடியோ தான், அதை பார்த்துக்கோங்க. ஒரு பத்திரம் எப்படி எடுக்கணும், எப்படி அப்ளிகேஷன் போடணும், ஒரு பத்திரத்தோட சர்வே நம்பர் மட்டும்தான் இருக்குது, வேறு எதுவுமே இல்லை, எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறதுன்னு சொல்லி நிறைய ஆப்ஷன்ஸ் நான் சொல்லி கொடுத்துருப்பேன். கண்டிப்பாக அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஆப்ஷன் வந்து எப்படி டவுன்லோட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் மட்டும்தான் சொல்லி கொடுத்துருக்கேன். ஸோ வந்து கவனமாக எல்லாம் தெரிஞ்சுக்கோங்க மக்களே, இப்படி தான் பண்ணணும். இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நான் எல்லா கமெண்ட்டுக்கும் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். இந்த மாதிரி நல்ல டிப்ஸ் நம்ம சேனல் அடிக்கடி வந்துட்டே இருக்கும். நம்ம சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.